ஹாய் ஹால், ஆடி பதினெட்டு அன்றைக்கி மாமா பொண்ணுக்கு வந்து தாலி பிரித்து போகிற ஃபங்க்ஷனாக, அதனால அங்கே தான் வந்து போயிருந்தேன். விழாவை போய் சிறப்பிச்சுட்டு வரலாம் அப்படின்னு. என்னமோ தெரியல, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு எனக்கு விழா எலும்பு தான் சிறப்பிக்கணும் போல் அப்படி தான் ஆகிடுது. எனக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது சீவி சிங்காரிச்சு நல்ல ஒரு அழகான புடவை கட்டிட்டு போகணும் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அந்த புடவை சுற்றுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா? நானே அடிபுடின்னு திடீர் திடீர்னு கிளம்பி ஓடுவேன் எங்கே போனாலும். அதனால நமக்கு வாச்சது என்னமோ இந்த சுடிதார் தான், அதுதான் வந்து எனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதெல்லாம் போகிறப்பெல்லாம் அதை ஒன்று எடுத்து மாட்டிட்டு போயிடுறேன். பார்க்குறவங்க எல்லாரும் ஏமா ஒரு புடவை கட்டினா என்னம்மா உனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னம்மா நீங்கள் சொல்லுவீங்க, கட்டுற எனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னமோ. எனக்கும் அழகாக ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி புடவையெல்லாம் கட்ட பிடிக்கும். பட்டு எனக்கு அதுக்கு தகுந்த நேரம் இருக்க மாட்டேங்குது. நான் ஓட ஓடியாரெல்லாம் எனக்கு அது வந்து சரியாக இருக்க மாட்டேங்குது. அதை இழுத்து இழுத்து பிடிக்க வேண்டியதாக இருக்கா. அதனால அந்த புடவையை நான் கட்டுறதே இல்லை. பட் எனக்காவது ஒரு நல்ல சாரீ வந்து கட்டி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அப்புறம் எல்லா ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து ரிட்டன் கிளம்பியாச்சு. அன்னைய டே வந்து அன்றைக்கி தான் போணுச்சு. ஏன் பொண்ணுக்கு அன்றைக்கி கையில் காலில் எங்கே பார்த்தாலும் ஒரே அடி. அதனால் அடிப்பட்ட கதையை லாபம் மாமா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தான். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.